என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ஸ்ரீ துவாரகமாய ஆலயத்தில் இன்னைக்கு ஈவினிங் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். குடியரசு தினத்தை முன்னிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருடைய வாழ்க்கையும் மாறணும், அப்பா அந்த வாழ்க்கையை மாற்றி காட்டணும்னு சொல்லி நாம் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். சாய்ராம். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசணும்னு வந்தேன். ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் பேசிடலாம். எனக்கு நிறைய ஃபோன் காலில் வர்ற ஒரே விஷயம், உடம்பு முடியல சாய்னா அதை சரி பண்ணுங்கன்னு. ரெண்டாவதாக ரொம்ப வர்ற கால் எதுன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனை தீரணும் சாய்னா, எனக்கு கடன் பிரச்சனையில் நான் பயங்கரமாக மாட்டிக்கிறேன். ஏன்னா அந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீட்டு வெளியே கொண்டு வரணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு ஃபோன் நான் எனக்கு பேசுகிற ஃபோன் காலில் பாதிக்கு பாதி அது வரும். முதல்ல முதல்ல நம்ம கடன் எதுக்கு வாங்குறோன்றதை நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சாய்ராம். கடன், இப்போ நம்ம கடன் வாங்குகிறோம், ஏன் கடன் வாங்குகிறோம் அன்றதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா கடன் ஒருத்தர் எப்படி அடைச்சாருன்றதை நம்ம பார்க்கலாம். பாபா இப்படி கடன் அடைப்பாரா? கண்டிப்பாக கடன் அடைப்பார், கண்டிப்பாக கடன் அடைச்சி கொடுப்பார். ஆனால் நாம் எதற்காக கடன் வாங்கணும் என்பதை மட்டும் நாம் தெரிஞ்சுக்கணும். ஒன்று, ரொம்ப அத்தியாவசியமாக இருந்தால் கடன் வாங்கலாம். எமர்ஜென்சி எமர்ஜென்சிக்காக நம்ம வாங்கியிருந்தோன்னா அந்த கடனை கண்டிப்பாக அடைப்பார். ஆடம்பரத்துக்கான கடன் வாங்கியிருந்தால் அந்த கடன் அடைக்கிறதுக்கு அடைப்பார், ஆனால் தள்ளி போகும், உடனே அடைக்க மாட்டார். அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம ஆடம்பரத்துக்காக வாங்கின கடன், அந்த கடனை உடனே அடைக்க மாட்டார். உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் தொட்டு பாருங்கள், நம்ம வாங்கினது ஆடம்பரமான கடனா இல்லை அத்தியாவசிய அத்தியாவசியமான கடனா? ஆடம்பரமான கடனா இல்லை அத்தியாவசியமான கடனா? ஒரு சிம்பிளாக ஒரு லாஜிக் மட்டும் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க எது அத்தியாவசியம் எது ஆடம்பரம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறோம், ஒரு நம்ம அப்பாவுக்கு அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு முடியாமல் இருக்குது, நம்ம தூக்கி ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். அங்கே போனோடனே இந்த ஆப்ரேஷன் பண்ணோன்னே இல்லை அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இதுக்கு இவ்வளோ செலவாகும்னா நம்ம உடனடியாக கையில் காசு இல்லைன்னா கடன் வாங்குறோம்னு வச்சுங்க, அது அத்தியாவசியமான கடன். ஏன்னா அந்த உயிரை காப்பாற்றணும். அப்போ பணம் நமக்கு முக்கியம் இல்லை, கடன் வாங்கி எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லும் போது அந்த வாங்கின அத்தியாவசியமான கடன். நம்ம வீட்டில் டுவெண்ட்டி த்ரீ இன்ச்சு டிவி இருக்குது, டுவெண்ட்டி த்ரீ இல்லை நம்ம கையில் ஒரு பத்து பத்தாயிரரூபா செல் ஃபோன் இருக்குது. ஃபோன் இருக்குது, ஐயோ இது நல்லா இல்லையே மாடலு, நான் இஎம்ஐயில் போய் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு ஆப்பிள் ஐஃபோன் ஏதோ ஒரு ஃபோன் ஒரு லட்ச ரூபா கொடுத்து நாம் வாங்கினோன்னா இது ஆடம்பரமான ஃபோன், ஆடம்பரமான கடன். ஏன்னா பத்தாயிரம் ஃபோன் இருந்தாவே போதும். ஏன்னா நமக்கு வருமானம் இல்லை, இருந்தாலும் நம்ம ஆடம்பரமாக வாங்கி ஐஃபோன் வாங்குறோம்ல, அது கடன். நம் தேவைக்கு மீறி வாங்கினாவே செய்கிறோம், அது ஆடம்பரமான செலவு தான். நான் திரும்ப சொல்கிறேன், ஆடம்பரமான கட கடன் தான் அது. அந்த சாய் சகோதரர் நம்ம என்கிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசினார். பாபா ஆசீர்வாதத்தோட நான் அவருக்கு சொன்னேன், உங்களுடைய அத்தியாவசியமான கடன் எல்லாம் அடைஞ்சிடும், பயப்படாதீங்க, நான் சொல்கிற வழிமுறையெல்லாம் பண்ணுங்கன்னாரு. அவரும் சில வழிமுறைகள்லாம் பண்ணார். ரொம்ப அழகாக கடன் அடைச்சார். முதல்ல நாம் அந்த கடன் அடைச்சது எப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். அவர் அவர் வாய்ஸ் மெசேஜ் கேட்டு வந்துடலாம் சார்.
ஆமாம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்களா சார், அவன் வந்திருக்கா, நீங்கள் கூட சொன்னீங்க வேலையோட போயிருந்தா நல்லா இருக்கும் சாய்ராம். கஷ்டப்பட்டு ஐயாவோட கிருபையில சாயப்பாவுடைய ஆசீர்வாதத்தோட உங்களுடைய கோரிக்கை பிரார்த்தனையால ஒரு வேலை கிடைச்சிரு சாய்ராம். வந்து வாங்கி வந்த கடன்லாம் அடைச்சிட்டேன் சாய்ராம். ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்த கடன் அஞ்சு லட்ச ரூபா எல்லா கடனும் அடைச்சிருச்சு. எல்லாமே இப்போதான் கொஞ்சம் மன நிறைவா சந்தோஷமா இருக்கேன் சாய்ராம். இதன் பிறகுதான் சம்பாதிக்க தொடங்கினேன் சாய்ராம். வேண்டிங்க, ரொம்ப நன்றிங்க சாய்ராம். நேரில் வந்து உங்களை சந்திக்கிறேன் சாய்ராம்.
இவர் என்கிட்ட வரும்போது வேலை இல்லை, முதல்ல கடன் இருக்குது, ஆனால் வேலை இல்லை. வேலை இருந்தால் தானே கடனை அடைக்க முடியும், நமக்கு வருமானம் வந்தால் தானே கடனை அடைக்க முடியும். அவர்கிட்ட நான் சொன்ன, முதல்ல கடன் அடைக்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். அந்த வேலை எப்படி கிடைக்கணும்னா நாம் கடனை அடைக்கக்கூடிய அளவில் நமக்கு வேலை கிடைக்கணும். அதுக்காக சில ப ப பரிகாரங்கள், பரிகாரம் இல்லை, சில வழிமுறைகளோடு நீங்கள் பண்ணுங்கள். அவரும் உண்மையிலே சொல்கிறேன், அவரும் பாபாவை மனசார கும்பிட்டார். மனசார கும்பிட்டு அதுக்கான பலன் அடைஞ்சார். முதல்ல வேலை கிடைச்சது, அதுக்கப்புறமா அவர் கடன் அஞ்சு லட்ச ரூபா கடனை அழகாக அப்பா அடைச்சி கொடுத்தார். அதுக்கு காரணம் என்னென்னா அவர் பாபா மேலே வச்சிருந்த நம்பிக்கை. பாபா மேலே முழு நம்பிக்கையோடு நம்ம கடனை அடைப்பார். கடுமையாக உழைச்சார், உழைச்சி தான் அந்த கடனை அடைச்சார் சார். பாபா கிட்ட நம்ம வேணும்னு வீட்டு வாசலில் தான் இருந்தால் அஞ்சு லட்ச ரூபா கடன் அடைச்சிட்டுன்னு சொல்லவே இல்லை. முதல்ல வேலையை கொடுத்தார், நல்ல வருமானத்து இருக்கிற வேலையை கொடுத்தாரு. ஆனால் அவர்கிட்ட ஒரே விஷயத்த தான் சொன்னேன், திரும்பவும் நீங்கள் கடன் வாங்குறதுல மனசில் கூட நினைக்கக்கூடாது. நீங்கள் மனதால் கூட நான் திரும்பவும் கடன் வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா கடன் அடைச்சிட்டுமே இதுக்கப்புறம் கடன் வாங்கலாமான்னா கண்டிப்பாக வாங்கக்கூடாது. ஏன்னா நம்ம வருமானம் எவ்வளவு என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதுக்கப்புறமா அதுக்கு ஏற்றாற்போல் நாம் செலவு செய்ய ஆரம்பிச்சோன்னா நம்மளுடைய கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கும். ஏன்னா கடன் பெற்றுட்டுன்னு வச்சிங்களேன், அது பயங்கர சிக்கலாக இருக்கும். சரி சார், நான் அத்தியாவசியமான கடன் வாங்கிட்டேன், நான் இதில் மீண்டு வருவதற்கு நான் என்ன பண்ணுறது? முதல்ல நீங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், முதல்ல நம்ம கடன் வாங்கிட்டா சாய்ராம் நமக்கு எவ்வளோ கடன் இருக்குது என்பதை முதல்ல எழுதுங்க. அது நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. யார் எவ்வளோ கடன்னா எனக்கு அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், ஏழு லட்சம், கூட்டி கழிச்சா ஒரு ஆறு ஏழு லட்சம் பத்தாம் பொதுவாக சொல்லுவாங்க. நான் என்னை கேட்டிங்கன்னா நான் கடன் எவ்வளோன்னா அந்த பைசா வரைக்கும் சொல்லுவேன். நான் பைசா வரைக்கும் சொல்லுவேன் சாய்ராம், நான் இவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறேன், இவ்வளோ நான் கட்ட வேண்டியிருக்கின்றது. அதாவது எப்படி சொல்லணும்னா மூணு லட்சத்து எண்பதாயிரத்து அறுபத்தஞ்சு ரூபாய் எனக்கு இன்றைக்கி வரைக்கும் கடன் அப்படின்னு நான் சொல்லணும்.
இதுதான் நம்ம கடன் வாங்கியிருக்கிறத நிலமை. நீங்கள் யாராவது யோசனை பண்ணி பாருங்கள், அப்படி யாராவது கரெக்டாக சொல்லி பாருங்க பார்க்கலாம். சத்தியமாக உங்களுக்கு தெரியாது. கடன் கட்ட முடியாதவங்களுக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. நீங்கள் கரெக்டாக நீங்கள் சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்களேன், எனக்கு இந்த பைசாவோட சொல்லுங்கள், வட்டியோட இந்த மாதம் வட்டியோட இந்த ஜனவரி முடியுது, இந்த ஜனவரி வரைக்கும் நான் இவ்வளோ கடனில் இருக்கிறேன் சாய்ராம், எனக்கு யாராவது என் வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும், அதில் அனுப்பி வைங்க. உங்கள் கடன் சத்தியமாக அடையும். உங்கள் கடன் சத்தியமாக அடையும். முதல்ல நாம் எவ்வளோ வாங்கியிருக்கிறோம், வட்டி கிட்டி எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் வரைக்கும் நான் பெற்ற கடன் இவ்வளோ அப்படின்ட்டு பைசாவோட எனக்கு சொல்லுங்கள். உங்கள் கடன் அடைக்கிறதுக்கு பாபா உதவி செய்வார். பாபா உதவி செய்வார். அடுத்தது கடன் தெரிஞ்சுக்கணுன்னா, இப்படி தெரிஞ்சிட்டிங்கன்னா நம்ம ஒருத்தர்கிட்டே அந்த பணம் வாங்கியிருக்க மாட்டோம். யார்கிட்ட, நிறைய பேர்கிட்ட வாங்கியிருப்போம், இல்லை மூணு பேர் ரெண்டு பேர்கிட்ட. முதல்ல யார் யார்கிட்ட வாங்கணும், எவ்வளோ வாங்கணுன்ட்டு தனியாக ஒரு லிஸ்ட்டு. நம்ம முதல்ல கடன் அளவு தெரிஞ்சிட்டோம், யார் யார்கிட்ட எவ்வளோ வாங்கணும், வட்டி இல்லாமல் முதல்ல எவ்வளோ வாங்கணும் லிஸ்ட்டு தனியாக எழுதணும். அதில் எந்த கடன் முதல்ல அடையணும், முதல்ல எந்த கடன் அடையணும்னு பாபா கிட்ட எழுதி வைங்க. பாபா கிட்ட எழுதி வைக்கணும். எந்த கடன் அடையணும் என்பதை பாபா முன்னாடி எழுதி வைக்கணும். எல்லா கடனும் ஒரே நாளில் அடைக்க முடியாது. நான் ராமசாமி கிட்ட ஒரு மூணு லட்சம், குப்புசாமி கிட்ட ரெண்டு லட்சம், ராமு கிட்ட ஒரு ரெண்டு லட்சம், இதில் எனக்கு ராமு கிட்ட வாங்கின ரெண்டு லட்சம் அடைஞ்சா போதும் சாயப்பா முதல்ல எழுதி வைங்க. எழுதி வச்சுட்டு பாபா முன்னாடி ரெண்டு காயின், ஏதாவது ரெண்டு ஒரு ரூபா காயின், அஞ்சு ரூபாய் ஏதோ ஒன்று, பாபா என்னுடைய கர்ம வினைகளோட நான் உனக்கு தானமாக தரேன், இதை வச்சுட்டு என்னுடைய கடனை தீர்வதற்கு நீ வழிகாட்டு, நான் உழைக்க தயாராக இருக்கிறேன், எனக்கு வருமானத்தை தருவதற்கும் எனக்கு வருமானம் வருவதற்கான வழியை காட்டு, வருமானம் வந்தால் தானே கடன் அடைக்கணும், வருமானம் வரத்துக்கான வழியை காட்டுன்னு சொல்லி அவர்கிட்ட ரெண்டு காயின் வைங்க. ஒரே ஒரு கைப்பிடி அரிசி, ஒரு கைப்பிடி அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, வச்சுட்டு பாபா கிட்ட காலையில் செய்யணும். இதை நல்லா புரிஞ்சுங்க, காலையில் செய்யணும். நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க, என் கடன் அடையணும். ராமுக்கிட்ட வாங்கின கடன் மட்டும், நான் ஒரு உதாரணத்துக்கு உங்கள் பேர் யார் வேணாலும் இருக்கும், அவர்கிட்ட வாங்கின கடன் அடையிறதுக்கு முதல்ல எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அவர் பேரையும் எழுதி பாபா பாதத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் அடுத்த நாள் வேலைக்கு அதை விட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் இந்த அரிசி எடுத்து போயிட்டு ஏதோ ஒரு மொட்டை மாடியோ எங்கேயோ ஒரு மரத்துக்கு கீழே எங்கேயோ போட்டுட்டு இந்த ரெண்டு ரூபா காயின் எடுத்து பத்திரம் வச்சுங்க. அடுத்த நாள் ஒரு கைப்பிடி காயின் வைக்கக்கூடாது, கைப்பிடி அரிசி. தினமும் இந்த வியாழக்கிழமை பண்ணிங்கன்னா தினமும் ஒரு ஒரு கைப்பிடி அரிசி வச்சுக்கினே வாங்க. அதை எடுத்து காக்கா குருவிக்கு தானம் பண்ணிக்கினே வாங்க. திருப்பி அடுத்த வியாழக்கிழமை ரெண்டு காயின் வைக்கணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரெண்டு காயின், மற்ற நாளெல்லாம் ஒரு கைப்பிடி அரிசி. இந்த காயினை அப்படியே சேர்த்து வச்சுக்கினே வாங்க. ஒரு பன்னெண்டு வாரம் செஞ்சு பாருங்கள், ராமோட கடன் அடைக்கிறதுக்கு உங்களுக்கு வழி கிடைக்கும். ராம்னா நான் உதாரணத்துக்கு சொன்னேன், நீங்கள் யார் பேர் எழுதி வச்சிருக்கிறீங்களோ அவங்களுடைய கடன் அடைக்கிறதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழி காட்டுவார் அப்பா. வழி கிடைச்சோடனே அவர் கடன் அடைச்சோன்னே அப்பாவுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிட்டு அடுத்தவர் யார் கடனோ அவர் பேர் எழுதி வைங்க. அப்போ உங்களுடைய வட்டி எவ்வளோ கம்மியாகும். அப்பா எனக்கு இந்த வட்டியும் குறைஞ்சிருக்கு, என்னுடைய அசல்லேருந்து குறைஞ்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம். இப்போ ரெண்டாவது பேர் எழுதி வைக்கிறேன், திரும்ப ஒரு பன்னெண்டு வாரம். இப்படி ஒவ்வொரு கடனாக நீங்கள் அடைக்க அடைக்க தான் உங்களுடைய கடன் தீருமே தவிர பொத்தாம் பொதுவாக என் கடன் தீரணும், கடன் தீரணும், கடன் தீரணும், கடைசி வரைக்கும் கடன் தீராது.
நீங்கள் என்னுடைய உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஜனவரி முடிகிற வரைத்துக்குள்ளே எவ்வளோ கடன் இருக்குது தெளிவாக பைசாவோட எனக்கு அனுப்பி வைங்க. இன்னும் மூணு மாதத்தில் அந்த கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்பை அப்பா காட்டுவார். நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் சாய்ராம். இந்த வழிமுறையை பின்பற்றுங்க. ரொம்ப எளிமையான வழிமுறை. ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி பேச கேளுங்க. இதை நீங்கள் கடன் வாங்கலை சாய்ராம் அப்படின்னா மற்றவங்களுக்கு இதை பாவம் கடன் வாங்கினவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. கடன் இல்லா நெஞ்சம் போல் அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும். ஏன்னா நான் சாய் பக்தர் எப்பயுமே நாம் மட்டும் நல்லா இருக்கணும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அதுதான் உண்மையான சாய் பக்தர்கள். ஓம் சாய்ராம்.